ஓ நமச்சிவாய நாராயணா நாதந்தால் வாழ்க. யூடியூப் அன்பர்களே, காலை வணக்கம். AGJOTHIDAM வழியாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சியான தருணமாக இருக்கிறது. சனி வக்கர பெயர்ச்சி பலன்கள் வந்து நம்ம வரிசையாக போட்டுட்ருக்குறோம். அந்த வரிசையில் கன்னிராசிக்கு என்ன பலன்கள் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். சனி பகவான் இந்த மாதம் கடைசியில் ஜூன் முப்பதாம் தேதி வக்கரம் பெற்று நவம்பர் பதினஞ்சாம் தேதி வரை வக்கரகதியில் இருக்கிறார். வக்கரனா மந்தமாக இருக்கிறார். பின்னோக்கி நோக்கி நகர்ந்த மாதிரி ஒரு மாயை தோற்றத்தை உண்டு பண்ணி, ஆனால் அவர் கும்ப ராசியில் தான் இருந்து பலனை செய்ய போறார். அப்போ வக்கரம்னா அவருடைய இயல்புத்தன்மைக்கு மாறாக மந்தமாக செயல்படக்கூடியவர் தான் வக்கரகதி. அப்போ கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசி கன்னி லக்கணத்துக்கு இந்த பலன்கள் முழுமையாக பொருந்தும். கன்னிராசி அன்பர்களே, ராசிக்கு ஆறாம் இடத்தில் உபய ஜெயஸ்தானம் என்று சொல்லலாம். அவர் ஐந்துக்கும் ஆறுக்குடையவர். ஆறாம் இடத்தில் பலம் பெற்றிருக்கிற ரொம்ப நல்லது. பாவக்கிரகங்கள் ஆறாம் இடத்தில் இருந்தால் எதிரிகள் இல்லை, கடன் பிரச்சனைகள் இல்லை, விரோதிகள் இல்லை, மருத்துவ செலவுகள் இல்லை. இது எல்லாமே சனி பகவான் கொடுப்பார். சனி ஆறில் இருக்கலாம், தப்பு கிடையாது. அது உங்கள் ராசிக்கு புதன் பகவான் வீட்டுக்கு அவர் யோகக்காரர். ஆறாம் இடத்திலிருந்து சுமார் இப்போ ஒன்றரை வருஷ காலமாக நல்ல பலனை செய்து கொண்டிருக்கிறார். உங்களுக்கு விரும்பிய எல்லாமே கிடைக்கும். ஆறாம் இடம் பலம் பெற்றால் திடீர்னு வேலைவாய்ப்பு, வருமானம் இரண்டாக பெருகும். கடன் கொடுத்தவர்கள் உங்களை கடன் உங்களுக்கு கொடுத்தவர்கள் ஓடி ஒளிவாங்க, நீங்கள் ஓடி ஒளிய வேண்டாம். எவ்வளோ பெரிய மருத்துவ சிகிச்சை இருந்தாலும் கட்டுக்குள் இருக்கும், உடம்பு சரியான நல்ல நிலைமையில் இருக்கும். நாள்பட்ட வியாதிகள் எல்லாமே குணமாகும். பொதுவாக சனி வந்து மூன்று ஆறு பத்து பதினொன்னில் இருந்தால் இது இந்த உபய ஜெயஸ்தானம் என்று சொல்லலாம். பாவக்கிரகங்கள் இந்த இடத்தில் இருந்தால் அது உண்மையிலே நன்மை செய்யும். அதுவும் ஆட்சி பெற்று உங்களுக்கு யோகக்காரன் இருக்கிறது ரொம்ப நல்லது. ஆனால் இப்போ வக்கரகதியில் இருக்கிறாரே, இந்த பலன்கள் எப்படி மாறுபடும்னா அதற்கு ஆப்போசிட்டாக நடக்கும். நல்ல பலனை செய்தவர் இப்போ பலனை செய்ய மாட்டார், கெடு பலனை செய்வார் என்று சொல்வதற்கில்லை. உங்களுக்கு வக்கரமானால் ஆறிலிருந்து அவர் கெடுதலை செய்வார் என்றெல்லாம் கிடையாது. இப்போ நல்ல பலனை செய்து கொண்டிருக்கிறார். இப்போ அவருக்கு திடீர்னு ஒரு நல்ல நண்பர் இருக்கிறார். அந்த நண்பருக்கு உங்களுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறார். அந்த நண்பர் திடீர்னு சுகவீனமாக ஒரு காய்ச்சல் அப்படின்னு படுத்துக்கிட்டார். அவர்கிட்ட போய் உதவி கேட்கும் போது, நானே இப்போ உடம்பு சரியில்லாமல் இருக்கேன், எனக்கே நிறைய மருத்துவ செலவுகள் தேவைப்படுது, கொடுத்த பணத்தை திருப்பித்தான் கேட்குற அளவுக்கு நான் இருக்கிறேன் அப்படிங்கும்போது அவர்கிட்ட போய் திரும்பி உதவி கேட்க முடியாதுல்ல. இந்த நிலைமையில் தான் சனி பகவான் இருக்கிறார். வக்கரனாலே அவர் மந்த நிலையில் இருக்கிறார் என்று அர்த்தம். அப்போ நல்லது, ஆறாம் இடத்திலிருந்து நன்மை செய்து கொண்டிருக்கிற சனி பகவான் இப்போ நன்மை செய்வதை கொஞ்சம் கொஞ்சமாக நிறுத்துவார். கன்னிராசி அன்பர்களே, கவனமாக இருந்து கொள்ளுங்கள். இந்த நாலரை மாத காலமும் பெரிய லெவலில் உங்களுக்கு தீமை இல்லாட்டாலும் நன்மை இருக்காது. அதில் கவனமாக இருந்துக்கிடணும். இப்போ நமக்கு நன்மை நடந்துகிட்டு இருக்கிறதே இப்போ ஒன்றரை வருஷமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த வக்கர காலத்தில் பெரிய லெவலில் இறங்க வேண்டாம். வாராமிடம் வலுத்து இருந்தால் திடீர் திடீர்னு நமக்கு வருமானம் வருது அப்படின்னு சொல்லி தொழில் முதலீடோ தேவையில்லாத செயல்களே நீங்கள் ஈடுபட வேண்டாம். கடன் கொடுத்தவர்கள் இப்போ சற்று உங்களை நெருக்குவார்கள். ஒரு பழைய பாக்கி இருக்குது சார், நான் தர மாட்டேங்கன்னு சொல்லி உங்களுக்கு ஒரு வக்கீல் நோட்டீஸோ இல்லை உங்களை நேரடியாக பார்த்து கேட்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இது நாள் வரைக்கும் உங்களை ஓடி ஒளிந்தவர்கள் இப்போது நேரடியாக கேட்பாங்க. ஏன்னா ச சனி பகவான் வக்ரகதியில் இருக்கிறனால இந்த பலன்கள் சற்று மாறுபடும். இப்போ உடம்பில் சின்ன சின்ன பலவீனமாக தோன்றும். கூடுதலாக மருத்துவ செலவுகள் இருக்கும். எதிரிகள் தொல்லை, வழக்குகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கொஞ்சம் தலை தூக்கும். ரொம்ப பெரிய லெவலில் பாதிப்பு இருக்காது. கன்னிராசி என்பவர்களை பயப்பட வேண்டாம். வக்கரங்கிறது சற்று இயல்புக்கு தன்மையாக சற்று பலன்களை குறைத்து செய்வது தான் வக்கரம். ஆனால் பெரிய லெவலில் வக்கரமாயிட்டு ரொம்ப எல்லாம் கெடுபலங்கள் நடக்கும் அப்படின்லாம் நினைக்க வேண்டாம். நல்ல பலங்கள் நடந்து கொண்டிருக்கிறதை தாமதப்படுத்துவார் அல்லது கொஞ்சம் பிரச்சனைகளை, சின்ன சின்ன பிரச்சனைகளை தலை தூக்க வைப்பார். இதெல்லாம் சமாளித்து தான் நீங்கள் இருக்கணும். எதிரியிடம் நீங்கள் கொஞ்சம் பவ்யமாக போகிறது நல்லது. இது நாள் வரைக்கும் உங்களுக்கு எதிரிகள் அடங்கி போனாங்கன்னா இப்போ அவங்களுடைய தலை தூக்கும், கொஞ்சம் வேகமாக செயல்படுவாங்க. அதுக்கு தகுந்தபடி நீங்கள் வேகமாக செயல்பட குறைத்து கொண்டு கொஞ்சம் மந்தமாக அடங்கி ஒடுங்கி இருந்தால் எதிரியுடைய போக்கு எப்படின்னு கணிச்சு அதுக்கு தகுந்தபடி காயை நட்டினீங்கன்னா அதிலிருந்து வெல்ல முடியும். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் வேலை வாய்ப்பு, உத்தியோகம், தொழிலில் எந்த மாற்றங்களும் இருக்காது. மாற்றங்களை எதிர்பார்க்கவும் வேண்டாம். அதுக்காண்டி நீங்கள் தொழில் பெரிய லெவலில் முதலீடு பண்ண வேண்டாம். கடன் கொடுத்தாலும் கொஞ்சம் பொறுத்து போய்க்கிடுங்க. இல்லை கடன் கொடுக்க வேண்டிய இடத்தில் இருந்தாலும் கொஞ்சம் அமைதியாக தந்து விடுகிறேன், கொஞ்சம் நீங்கள் நாள் கொடுங்க, கொஞ்சம் தவணை கொடுங்க, கொஞ்சம் டைம் கொடுங்கன்னு சொல்லி பொறுமையாக இருங்க. பெரிய லெவலில் கெடுபலங்களே இருக்காது. சும்மா ஏனதானு ரொம்ப பேசுனீங்க அப்படின்னா கடன் கொடுத்தவர்கள் வேற மாதிரி நடவடிக்கை எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த வக்கரகாலத்தில் இருக்கிறது. அதனால் கவனமாக இருந்தால் வக்கரகாலங்கிறது உங்கள் ராசிக்கு நல்லது இல்லை. அது ஆறாம் இடத்திலிருந்து நல்ல பலனை செய்து கொண்டிருக்கிற யோகாதிபதியான சனி பகவான் வக்கரகதியில் பலனை குறைத்து கொண்டு மந்தமாக செயல்படக்கூடிய நிலைமையில் இருக்கிறனால் உங்களுடைய முழுமையான பலனை தர முடியாத காலத்தில் இருக்கிறனால இந்த ஆறாம் இடத்துடைய காரத்துவமும் ஆதித்யமும் குறைந்து உங்களுக்கு இந்த வக்கரகாலத்தில் கிடைக்கும். சனியுடைய பார்வை மூன்று பார்வையாக இருக்கிறது. கும்பராசியில் ஆட்சி பெற்று பலமாக இருக்கிற சனி பகவான் மூன்று ஏழு பத்து அப்படின்னு மூன்று பார்வையாக பார்க்கிறார்.
மூன்றாம் இடமான மேச ராசியை பார்க்கிறார். அது எட்டாம் இடம். சனி எட்டை பார்க்கலாமா? பார்க்கக்கூடாது. அப்போ எட்டாம் இடத்தை பார்க்கறாரு அப்படின்னா சின்ன சின்ன விபத்துகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது, சின்ன சின்ன அவமானங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது, சின்ன வழக்குகள் கூட இந்த வக்கர காலத்தில் உங்களுக்கு பதி உங்கள் மேல் பதியப்படும். அதனால் அதில் கவனமாக இருந்துக்கிடுங்க. யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம். சின்ன சின்ன வழக்குகள் உங்கள் குடும்பத்தில் இருந்தால் பேசி தீர்த்துக்கிடுங்க. யாராவது வாங்க போலீஸ் ஸ்டேஷன் வாங்க ஜாமீன் கையெழுத்து போடணும்னா கண்டிப்பாக போகாதீங்க, அதில் பிரச்சனைகள் இருக்கும். ஏன்னா சனி தாம் இருக்கும் இடத்துலேருந்து உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தை பார்க்கறனால வாகனம் வண்டியெல்லாம் வேகமாக போக வேண்டாம், கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிடுங்க. சனி பகவான் ஏழாம் பார்வையாக ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். பனிரெண்டாம் இடங்கிறது அயன சயன போக விரயஸ்தானம் என்று சொல்லலாம். சிம்ம ராசியை பார்க்கிறார். அப்போ விரயங்கள் கூட ஏற்படும். ஏதாவது வீடு கட்டுறீங்கன்னா பட்ஜெட்டுக்கு கூட ஏற்படும், அதிகமாக வட்டிக்கு வாங்க வேண்டிய விஷயங்கள் ஏற்படும். இதெல்லாம் கொஞ்சம் விரயங்களை தவிர்த்து கொள்ளுங்கள். அவசியம் இல்லாமல் நிறைய பேருக்கு இந்த தேவையில்லாமல் கடனை வாங்கி கொடுத்துறாதீங்க. யாரும் நண்பர்கள் கேட்டாங்கன்னு சொல்லி குறைந்த வட்டின்னு சொல்லி நீங்கள் ஜாமீன் கையெழுத்து போட்டு கூடுதலான அமௌண்டை பெற்றவர்கள் கொடுத்து விடார்கள். கடன் கொடுத்தவர் கடன் வாங்கியவர் ஓடி விடுவார், பிறகு கொடுத்தவன் உங்கள் தலையில் வந்து வீட்டு வாசலில் வந்து நிற்பான். இப்படி நிறைய பிரச்சனை இருக்கும். பன்னிரெண்டாம் இடனாலே விரயம் அப்படிங்கிறது தான். விரயம் அது சுப விரயமாக மாற்றிக்கிடுங்க. பன்னிரெண்டாம் இடங்கிறது படுக்கை சுகம். சனி பகவான் பார்த்தார் என்றால் பார்க்கும் இடத்தை கெடுப்பார். அப்போ அந்த படுக்கை சுகம் சுகங்கள் குறைவாக இருக்கும். கணவன் மனைக்குள்ளே இல்லறங்கள் கொஞ்சம் தடுமாற்றமும் ஏமாற்றமும் இருக்க வாய்ப்புகள் இருக்கிறது. கவனமாக இருந்துங்கள். வெளியூர் பயணங்கள் மேற்கொண்டாலும் சரியாக யோசித்து கண்டிப்பாக இந்த ஊருக்கு போனால் இந்த இடத்தை விட்டு மற்ற இடங்களுக்கு சென்றால் நமக்கு லாபம் கிடைக்குமாறு சிந்தித்து செயல்படக்கூடிய ஒரு நல்ல ஆற்றலை வளர்த்து கொள்ளுங்கள் கன்னிராசி என்பர்களே. சனி பகவான் தாம் பத்தாம் பார்வையாக விருச்சிக மனையை பார்க்கிறார். விருச்சிக மனைங்கிறது ராசிக்கு மூன்றாம் இடம். செவ்வாய் வீட்டை பார்க்கிறார். அவர் செவ்வாய் வீடுங்கிறது பொதுவாக இந்த புதன் பகவானுக்கும் செவ்வாய் வந்து அவ்வளவு ஏழாம் பொருத்தம், அவ்வளவு விசேஷம் இல்லாத பொருத்தம். அவர் வந்து செவ்வாய் வீட்டை பார்க்கறதுனால அது மூன்றாம் இடமா இருக்கிறத இளைய சகோதரர்கள் உறவுகள் சின்ன சின்ன பாதிப்பு ஏற்படுத்தப்படும். அதாவது இளைய சகோதரர்கள் சகோதரியுடைய உறவுல கொஞ்சம் விரிசல் ஏற்படும். ஏதாவது பாகப்பிரிவினை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருந்ததுன்னா அதில் கொஞ்சம் காலதாமதமும் இழுப்பும் அப்படியே இருக்கும். இப்போ கையெழுத்து போட வாரம்னு சொல்லியிருப்பாங்க, அது கையெழுத்து போட மாட்டாங்க. ஏன்னா சனி பார்க்கும் இடத்தை கெடுப்பார். அது எப்படிப்பட்ட இடம்னாலும் அந்த பலன்கள் உங்களுக்கு பலனை தராது. குரு பார்த்தால் கோடி புண்ணியம், தோஷங்கள் விலகும். சனி பார்த்தால் இருக்கும் இடத்தை பால்படுத்துவார். அப்போ மூன்றாம் இடத்தை இருக்கனால சகோதர ஸ்தானம் உங்களுக்கு எதிரியாக மாறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. முயற்சிகள்னு சொல்லலாம். போதும் மூன்றாம் இடத்தை பொறுத்த வரைக்கும் வெற்றிகள் கிடைக்கிறதுக்கு முயற்சிகள் எடுத்தால் வெற்றி கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அதில் கொஞ்சம் காலதாமதமாகவும் நிறைய பதின் பருவ குழந்தைகள் படிப்பில் மட்டும் கவனம் செலுத்துங்க. மூன்றாம் இடங்கிறது காமஸ்தானம் என்று சொல்லலாம். சனியுடைய பார்வை இருக்கனால உங்களுக்கு கூடா நட்புகள் ஏற்பட்டு தவறான பாதைகளும் தவறான சிந்தனைகளும் உங்கள் மனதில் ஏற்பட்டு அது மூலம் உங்களோட வாழ்க்கையை சிதறடிக்க பார்ப்பாங்க. அதில் கவனமாக இருந்தால் கன்னிராசி பதின் பருவ ஆண் பெண் குழந்தைகள் இந்த சனியுடைய பார்வையிலிருந்து கெடுபலங்களை குறைத்துக் கொள்ளலாம். கன்னிராசி அன்பர்களே, வக்கர காலத்தில் கொஞ்சம் அமைதியாக இருங்கள். பெரிய முடிவுகள் எதுவும் எடுக்க வேண்டாம். நீங்கள் வாழ்க்கை எப்போதும் வரி நீங்கள் வாழ்ந்துட்டு இருந்தீங்கன்னா உங்கள் தொழில் உத்தியோகத்தில் சின்ன சின்ன இடர்பாடுகள் இருந்தாலும் அதை சமாளித்து வெளியிடக்கூடிய ஆற்றலை வளர்த்து கொள்ளுங்கள். பெரிய லெவலுக்கு இந்த வக்கர காலத்தில் உங்களுக்கு இழப்புகள் இருக்காது. அகலக்கால் வைக்காமல் இருந்தால் மட்டும் போதும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க, ஒரு பெல் பட்டனை அழுத்திக்கிடுங்க. அப்படின்னா தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். நன்றி, வணக்கம்.